Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு சோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருட பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதியும் திருப்தியும் சந்தோஷமும் கூடிய செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ அடியனின் பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு நாலு மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குரு பகவான் வக்ரத்திலேயே இருப்பார். நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. நான் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு பகவான் ஆஹ் ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி ஆஹ் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிசார பெயர்ச்சியா போறாரு கடகராசிக்கு. அதிசார பெயர்ச்சியா போய் பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மறுபடியும் குரு வக்ர வக்ரம் அடைகிறாரு. இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா பங்குனி மாசம் பதினஞ்சாம் தேதி இந்த கும்பராசில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட பலனாகப்பட்டது ராகு கேதுவை வச்சுதான் நம்ம வருட பலனா எடுக்கிறோம். ராகு கேது குரு பகவான் சனி பகவான் இது எல்லாத்தையும் வச்சு வருட பலனா எடுக்கும்போது இது எல்லாமே ஒரு கலப்பு பலனா அப்படியே முழுமையான ஒரு வருட பலனா அமையுது. இது பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அப்படின்னாலே ஒரு குதூகலமான ஒரு விஷயம். அந்த ராசிநாதன் சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்னாலே சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அப்ப வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழக்கூடிய ஒரு நபர்கள், வாழ்க்கையில ஒரு தரத்தோட இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு தரம் தெரிஞ்சு வாழக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னா இந்த துலாம் ராசி அன்பர்கள். அவருடைய பேச்சு, வார்த்தை, செயல் எல்லாமே நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு பேச்சு. அப்ப பேசுற பேச்சு வார்த்தைகள் எல்லாமே இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா துலாம் ராசியினுடைய துலா கோள் கரெக்டான பேச்சுவார்த்தை. அந்த ராசியில உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சார் நாலுக்கும் அஞ்சுக்குள்ள அதிபதி சனி பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு இடம். சனி ஈஸ்வர பட்டம் பெற்றவர். நீதி, நியாயம், நேர்மைன்னு செல்லக்கூடிய ஒரு வழி. அதிகமா ஒரு நீதிபதி, வக்கீல் இந்த மாதிரி எல்லாம் உள்ள ஒரு நபர்கள் வந்து பாருங்க இந்த துலாம் ராசி நேயர்கள் நிறைய இருப்பாங்க.
இப்படிப்பட்ட அந்த துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விடிவு காலம் வருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த இது வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா இருக்கட்டும், இருபத்தி நாலா இருக்கட்டும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பட்ட ஒரு கஷ்டங்கள் அப்படிங்கிறதும் என்னங்கிறது தெரியும். இது வரைக்கும் நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகப்படியான ஜாதகங்கள் பார்த்தது அப்படிங்கிறது இந்த துலாம் ராசி நேயர்களும் ஒண்ணும். எனக்கு வந்து கஷ்ட சூழ்நிலை இருக்கு, சம்பள உயர்வு இல்லை, வேலை இல்லை, வேலையை இழந்துட்டேன், எனக்கு ஜாதகமே இல்லை, ஜாதகம் எழுதணும் அப்படின்லாம் நிறைய வந்து நமக்கு ஒரு இதை கொடுத்தவங்க அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா துலாம் ராசி நேயர்கள் நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க நமக்கு ஃபோன் கால் பண்றீங்க, நமக்கு கமாண்ட் பண்றீங்க. கமாண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நேரத்துல அட்டன் பண்ண முடியாம போயிருது. இந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு நன்றியை தெரிவிச்சுக்குவோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு சொல்லிடுவோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான்கு கிரகங்கள், அதாவது ராஜ கிரகங்களான மெயினான ஒரு விஷயம், ஒரு ஜாதகத்தை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இந்த நான்கு கிரகங்களை மையமா வச்சுதான் ஒரு ஜாதகமே பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஜாதகத்துக்கு ஒரு வழிவகுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த துலாம் ராசிக்கு மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. குரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலும் சுப கிரகம், நல்ல கிரகம். குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். பார்க்கக்கூடிய இடம் மூலியமாக ஒரு வருமானத்தை தரக்கூடியவர். ஒரு வழியில கெட்ட வழியில இருக்கக்கூடிய ஒரு மனிதரை கூட நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது குரு பகவான் தான். அப்ப அந்த குரு திசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ சூட்சமமோ ஒருவருக்கு நல்ல நிலையில இருந்து வருது அப்படின்னா அந்த நிலை வந்து அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு உயர்வான நிலைக்கு கொண்டு போய் விட்டுரும். இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய விதி அப்படிங்கிறது நல்லா இருக்கணும், விதி ஜாதகம் நல்லா இருக்கணும், லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ராசி நல்லா இருக்கணும், ராசிநாதன் நல்லா இருக்கணும். எல்லாமே நல்ல நிலையில இருக்கிறதோ, சுப கிரகங்களுடைய பார்வை படுறதோ, இல்ல சுப கிரகங்களுடைய செயற்கை பெறுறதோ, இல்ல சுபஸ்தானத்துல இருக்கிறதோ, ஏதோ ஒரு வகையில நல்ல நிலைமையில இருந்தா உங்களுடைய வாழ்க்கை எப்போதுமே ஒரு வாழ்க்கை வந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே விழுந்து மேல வந்து அடிச்சு சம்பாரிச்சு வீடு வாசல் வண்டி வாகனம் நல்லதொரு வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்புக்கு வரக்கூடிய நேர்கள் யாருன்னா லக்னம் நல்லா இந்த மாதிரி உள்ள நேர்கள் தான். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவாகப்பட்டவர் முழு சுபர், அவர் நல்ல பார்வையை கொடுப்பார். ஆனா சனி பகவான் பயிற்சி ஆகிறார். சனி பகவானை பார்த்து பயப்படாத ஒரு மனிதர்கள் இல்லை.
ஐயோ நம்ம ராசிக்கு வரப்போறாரு சனி பகவான், நமக்கு என்ன நன்மையை கொடுப்பாரோ தீமையை கொடுப்பாரோ தெரியலையே, நமக்கு இப்ப இருக்கிற நிலையை விட்டு கீழே போகாம இருந்துட்டா ரொம்ப நல்லதா இருக்குமே நினப்பு எல்லாருக்குமே இருக்கும். எல்லாரும் பயப்படணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. முப்பது வயசுக்கு உள்ள யாருக்கெல்லாம் வருதோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மங்கு சனி. அந்த சனி பகவான் வந்து அந்த ஒரு வாட்டி வரையில பாதிப்பு அப்படிங்கிறத கொடுப்பார். ரெண்டாவது வாட்டி முப்பது வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள ரெண்டாவது வாட்டி வரும், அது பொங்கு சனி. இந்த பொங்கு சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு திடமான ஒரு நம்பிக்கையை கொடுத்துருவார். கொடுத்துட்டு பிடிச்சாலும் கெடுத்துட்டு விலகுவார் அப்படிங்கிறது, கெடுத்துட்டே பிடிக்கிறாரு, கொடுத்துட்டு விலகிடுவார். அப்படி ஒரு பழமொழி உண்டு. அப்ப இந்த சனி பகவான் எந்த ராசியில இருக்காரோ நீண்ட நாள் பயணம் செய்யறார். மற்ற கிரகங்கள் எதுவுமே அந்த அளவுக்கு பயணம் கிடையாது. நீண்ட நாள் அப்படின்னா எவ்வளவு? ரெண்டரை வருஷம். ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ரெண்டரை வருஷம். முன்பின், அதாவது இருக்கக்கூடிய இடத்துல இருந்து முன்னாடி ராசியும் சரி பின்னாடி ராசியும் சரி பாதிப்பு, விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதசனி. அப்ப இந்த ஏழரை ஆண்டு காலத்துல வாழ்க்கையில நமக்கு கெட்ட விஷயமே தான் நடக்குமா அந்த நினப்பு வேண்டாம். உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சுற்றமோ இந்த மாதிரி இருந்து சுபரோடு சேர்க்கை எதுவும் இல்லாம ஒரு அசுபஸ்தானத்துல இருந்து அசுபமான ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய இடத்துல இருந்து அவர் தசாபுத்தி நடக்குது, அந்த மாதிரி நேரங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில பாதிப்பு உண்டாகும். எல்லாமே உங்க கர்ம வினை தான். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பிறப்பு அப்படிங்கிறது நம்ம பிறக்கிறோம் அப்படின்னா அந்த பிறப்புல ஜனன ஜாதகம் உருவாகும். இந்த ஜனன ஜாதகத்துல உங்களுடைய ராசி லக்னம் எல்லாம் ஒரு நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா எந்த விதமான கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதை வேணாலும் தாங்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில போயிடும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா யாராவது, அதாவது நூத்துக்கு அறுபது பர்சன்ட் நல்ல நிலையில இருக்காங்க அப்படின்னா நாற்பது பர்சன்ட் ஏதோ ஒரு வகையில பாதிப்பு உண்டாகும். உடல் ரீதியான பிரச்சனை, மனசு ரீதியான பிரச்சனை, மற்ற பண சம்பந்தமான பிரச்சனைகள், குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனைகள், இது எல்லாமே வர வாய்ப்பு உண்டு. அதையும் தாண்டி ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஏழரை சனி காலங்கள் வந்து ரெண்டு பேத்துக்கும் மூணு பேத்துக்கெல்லாம் ஒரு சிலருக்கு நடக்கும் ஒரு ஒரு குடும்பத்துல. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில மனசு அப்படிங்கிறது கஷ்ட சூழ்நிலைக்கு போகும், கஷ்டத்தை சந்திப்பாங்க, பண விரயங்கள் ஆகும். இப்ப விரயச்சனி நடக்குதுன்னா பணம் விரயம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விதி. அப்ப காசு பணம் கையில வச்சிருக்கோம் அப்படின்னா அதை வந்து சுப செலவா பண்ணிடுறது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இல்லை அப்படின்னா அதை அசுப செலவா ஹாஸ்பிட்டல்ல அங்க எங்க போய் பண்ணி கைக்கு வந்து சேராத முதலீடு. அப்ப இதை வந்து நம்மளுடைய வாழ்க்கையவும் நாம எப்படி வழி நடத்தணுங்கிற ஒரு விஷயமும் தெரிஞ்சுக்கணும். அடுத்து கேது பகவான், ராகு கேது. இந்த ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேது ரெண்டுமே பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம். இந்த பின்னோக்கி நகர்றதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க எந் அவங்களுக்குன்னு சொந்த வீடு கிடையாது, நிழல் கிரகம்னு சொல்றோம். அந்த நிழல் கிரகம் இந்த பனிரெண்டு ராசிலையும் எந்த ராசியில போய் இருந்தாலும் அந்த ராசிய சொந்த வீடா அவர் பயன்படுத்திக்கிறதா அவருடைய வேலை. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேதாகப்பட்டது பின்னோக்கி நகர்றதுனால எந்த கிரகத்தோடு செயல்பட்டாலும் சரி சேர்ந்து அவங்களுடைய வேலையவும் இவங்கதான் செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறத விட இருபத்தஞ்சுல பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக ஒரு விடிவு காலம் இருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். அப்போ உங்களுக்கு இந்த துலாம் ராசி நேயர்களை பொறுத்தளவுக்கு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குரு பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷபராசியில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய துலாம் ராசியை வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. அஞ்சு என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வத்தினுடைய ஸ்தானம். அப்ப எப்படி இருக்கும்? உங்களுடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு புண்ணியத்தை தேடக்கூடிய ஒரு காலம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லதா நடந்துருமா அப்படின்னா உங்களுடைய லக்னமும் நல்லா இருக்கணும், விதி ஜாதகம் இன்னைக்கு நடப்பு என்ன அப்படின்னு ஒரு விஷயத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் தசாபுத்தி தான். இந்த தசாபுத்தி என்னவோ அதுதான் உங்களுக்கு நூறு பர்சன்ட் அப்படியே வேலை செய்யும். இந்த தசாபுத்தி அப்படிங்கிறது தசா அப்படிங்கிறது இருபத்தஞ்சு பர்சன்ட் வேலை செஞ்சாலும் புத்தி அப்படிங்கிறது எழுபத்தஞ்சு பர்சன்ட் வேலை செய்யும். அப்ப அதுல நூறு பர்சன்ட் நம்ம சொல்றதுக்கான காரணம் அதுதான். உங்களுடைய இந்த கோச்சாரம் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பார்வை, கிரகங்களுடைய செயற்கை, இது எல்லாமே உங்களுக்கு அதுவும் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்ப உங்களுக்கு வந்து நல்ல நிலைமையில கிரகங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில உயர்ந்தானே எல்லாமே. இதெல்லாம் இல்லை, என் வாழ்க்கையில நான் கஷ்டத்தை ஏதே சந்திச்சுக்கிட்டு இருக்கேன், அதுக்கு என்ன வழி? உங்களுடைய வாழ்க்கையில உங்க விதி ஜாதகத்தை முதல்ல பாருங்க. உங்க ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு விடிவு காலம் இல்லாம போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏதோ ஒரு வகையில ஒரு வழி இருந்தே தீரும். ஒரு தோஷம் இருக்கு அப்படின்னா அதுக்கு உண்ட பரிகாரமும் இருக்கத்தான் செய்யும். அப்ப ஏதோ ஒரு வகையில நம்ம மாற்றத்தை சந்திக்கவும் வாய்ப்பு உண்டு, வழியை விட்டுறாதீங்க. அப்ப இன்னைக்கு குருவாகப்பட்டவர் உங்களுடைய ராசியை வந்து ஐந்தாம் பார்வையா பார்ப்பாரு. உங்களுடைய மூன்றாம் இடமான சகோதர ஸ்தானத்தை ஏழாம் பார்வையா பார்க்கிறாரு. உங்களுடைய ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் பார்வையா பார்ப்பார். அவர் பார்க்கக்கூடிய பார்வையே ரொம்ப சிறப்பானது. ஏழாம் பார்வையா சகோதர ஸ்தானத்தை பார்க்கையில மூணு ஏழு பதினொன்னு அப்படிங்கிறது அப்படியே வேலை செய்யும்.
ஏழு அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம், திருமணத்துக்கு உண்டான விஷயம். இது வரைக்கும் திருமண தடை ஆகிக்கிட்டே இருக்கு. ஆண் பெண் யாரா இருந்தாலுமே எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு வழி கிடைக்குமா அப்படின்னா கடவுளே வந்து உங்களுக்கு நேரடியா கண் திறந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பகவான் வந்து உங்களுக்கு கண் திறந்த மாதிரி அப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரம் கிடைக்க போகுது இந்த துலாம் ராசிக்கு. அண்ணன் தம்பி இவங்களுக்குள்ள உள்ள ஒரு உறவுகள், பண வரவு செலவுகள், சொத்து பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரப்போகுது. அப்படி வந்து உங்களுக்கு உடைய குருவாகப்பட்டவர் உங்களுடைய பார்வை அஞ்சாம் மூன்றாம் இடத்தை பார்க்கறது, அடுத்து அஞ்சாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையை பார்க்கிறார். ஒன்பது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உழைப்பில்லாத வருமானம். துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏதோ ஒரு நல்ல காரியம் ஏதோ ஒரு வகையில நடக்க போகுது அப்படிங்கிறத கணக்கு. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கர்ம வினையை தொட்டு நடக்கும் அப்படிங்கிறது இல்லாம நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில சாதகமா இருக்குன்னா அந்த தசாபுத்தியில நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு உயர்வை சந்திக்கும். சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதன், சுக்கிர தசை நடக்குது, முற்றிலும் சுபக்கிரகம். புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏத்தாருக்கு ஏத்தபடி எந்த கிரகத்தோடு சேர்றாரோ அவர் அந்த வேலையை செய்வார். வளர்பிறை சந்திரன், இதெல்லாம் உங்களுடைய நிலைமையில நல்ல நிலைமையில இருக்குன்னா நீங்க எங்கேயோ போயிருவீங்க. சித்திரை நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல நீசத்துல இருக்காரு. அதனால தொழில் ஸ்தானத்துல இருக்கிறனால நீசம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறுறதுங்கிறது நீச பங்க ராஜயோகத்தை சந்திக்க வாய்ப்பு உண்டு இந்த துலாம் ராசிக்கு. துலாம் ராசிலையும் சித்திரை நட்சத்திரத்துக்கு குறிப்பா. அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுடைய நட்சத்திரம். ராகு பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமான அஞ்சாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அஞ்சு அப்படிங்கிறது காதல் திருமணங்கள் நிறைவேறக்கூடிய இடம், குலதெய்வத்தினுடைய ஸ்தானம், உங்களுக்கு குழந்தைகள் ஸ்தானமும் கூட. ராகு அப்படிங்கிறது எண்ணற்ற அப்படிங்கிறது கணக்கு. ஒரு குழந்தை வரமே இல்லை, குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபரா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சகல விதமான சந்தோஷத்தை சந்திக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. அப்போ உங்களுக்கு இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு வாய்ப்புன்னு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்லலாம். விசாக நட்சத்திரம் அடுத்து. விசாக நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவானுடைய நட்சத்திரமே. குருவாகப்பட்டவர் வந்து உங்களுக்காக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து குரு பகவான் உங்களுக்கு மூணுக்கும் ஆறாம் இடமான மூணாம் இடமான தனுசு ராசிக்கும் ஆறாம் இடமான மீன ராசிக்கும் உள்ள அதிபதி உங்களுக்கு ஒன்பதாம் இடமான மிதுன ராசியிலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார்.
அப்ப இந்த விசாக நட்சத்திரத்துக்கு ஒரு விடிவு காலம் கண்டிப்பாக இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாமே கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். பன்னெண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் இருக்காரு. கோயில் சம்பந்தமான விஷயங்கள், புனித யாத்திரைகள், வெளியூர் வெளிப்பயணங்கள் இது எல்லாம் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நன்றி, வணக்கம்.